Ma pasikuthu ma, ini என்ன ஸ்பெஷல் மா?
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma Pasikuthu Ma channel. இன்றைக்கி வந்து Ma Pasikuthu Ma channel என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் ரவை, ஒரு கப் துருவன தேங்காய், தேங்காய் வந்து ஒரு அரை முடி அளவு தேங்காய், ஒரு கப் வெல்லம். ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டி தான் வந்து வெல்லமும். ஒரு கப் ரவைனா ஒரு கப் வெல்லம். அடுத்து முந்திரி திராட்சை, இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா சாப்பிட்றாங்கன்னா இன்னும் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், அதில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தீக்கவும் கூடாது, அதே சமயம் வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது, பொன்னிறமாக இருக்கணும். திராட்சையும் அதே மாதிரி தான் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து அதே நெய்யில் நம்ம துருவன தேங்காவையும் நல்லா வதக்கலாம். இதில் வந்து நம்ம எல்லாமே வதக்கி தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வதக்கி சேர்த்துனா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு ரவையும் வறுத்துக்கலாம். ரவையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. எல்லாமே வறுத்து சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். நம்ம வறுத்தெடுத்த தேங்காய் ரவை இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அதே கடாயில் ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு கப் வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து மெல்ட் ஆனால் மட்டும் போதும். இதுக்கு வந்து பாவுலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த வெல்லம் மட்டும் கரைஞ்சா போதும். கரைச்ச வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா கல் மண் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் வந்து ஃபில்டர் ஆயிடும். ஸோ ஃபில்டர் பண்ண தண்ணியை வந்து அதே கடாயில் ஊற்றி அது நல்லா கொதி வந்ததும் இதில் வந்து நம்ம வறுத்தெடுத்த ரவையை வந்து சேர்த்துக்கலாம். ரவை போட்டதுக்கப்புறம் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து கட்டிக்கும். ஸோ அதனால் கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் திக்கானதும் அதில் வந்து நம்ம வறுத்த தேங்காய், வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து இது கூடவே இன்னும் நல்லா சேர்த்து கிளறிட்டே இருக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. கடாயில் ஒட்டாத மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் வந்து ரங்கூன் புட்டுன்னு சொல்லுவாங்க.
இதோட ப்ராசஸ் எப்படின்னா கேசரி செய்கிற ப்ராசஸ் மாதிரி தான். பட் என்னென்னா அதில் வந்து நம்ம கலர்லாம் சேர்ப்போம், கேசரி கலர்லாம் சேர்ப்போம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதில் இது எக்ஸ்ட்ரா வந்து வெல்லமும் தேங்காவும் சேர்க்குறோம். அந்த வெல்லமும் தேங்காய் சேர்க்கறது தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நார்மல் கேசரியை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அப்படியே வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி இருக்குது. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.